士兵。 அடச்ச இந்த சனியை புடிச்ச வீட்ல தூங்க கூட முடியாது. எங்களுக்கு தெரியாதா எப்போ எந்திரிக்கணும் எப்ப தூங்கணும்ட்ட? எனக்கு இப்பலாம் காபி வேண்டாம். நான் கொஞ்ச நாள் தூங்கணும். ஏய் என்ன கீர்த்தி? 와ய் ரொம்ப ஓவரா தான் பேசுற. மர்ரியாதியா போ. இல்லனா மூஞ்சாலயா தண்ணிய ஊத்திடுவேன் பாத்துங்க. பொம்பளப்ள காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா அந்த வகரக்டையாது. எப்பா

போடி சிடு உன்னை கட்டிக்கிறவன் உண்மையில பாவம் செஞ்சவனா தான் இருப்பான் ஆ ஆ சிவா சிவா எழுந்துக்கோங்க சிவா நீங்களே இப்படி தூங்குனீங்கனா உங்க தம்பி தங்கச்சிங்கள ஏன் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாங்க ஏய் இன்னைக்கு சனி கிழம தானடி கொஞ்ச நேரம் தூங்குறனே விட சிவா உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு கொஞ்சம் எழுந்துங்கள ம் எழுந்துட்டேன் சொல்லு போமாரி உங்க பெரியமாவும் பெரியப்பாவும் ஊர்ல இருந்து வராங்களா அய்யய்யோ அந்த வாயாடி கிழவி இங்க எதுக்கு வருது அது வந்தாலே தொல்லையாச்சு சிவா பெரியவங்களா அப்படிலாம் பேசக்கூடாது பூமாரி அது தான் கிளவி ஆனா பண்றதெல்லாம் சில்லத்தனமா இருக்கும் அது நோண்டி நோண்டி கேள்வி கேட்கும் அப்ப புரியும் நான் ஏன் இப்படி சொன்னேன்ட்டு சரியான சூனியகாரி அது அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க நீங்க முதல்ல அப்பா சொன்ன வேலைய போய் பாருங்க பூமாரி சிவா எந்திரிச்சானா எங்க அக்கா போனுக்கு மேல போன போட்டுட்டு இருக்கா ரயில்வே ஸ்டேஷன் கேப்பவே வந்துட்டாளா சீக்கிரமா சிவாவை போய்ச் சேர்லena ஆ சரிட இத எlendடாங்க இப்ப கலம்பறேன்னு சொன்னாங்க ஆ சரிமா சீக்கிரமா சீக்கிரமா கத்திரிக்கா முடியை விடுடி முடி வலிக்கதே வலிக்கட்டும்டி நல்லா வலிக்கட்டும் அப்போவாத உங்களுக்கு புத்தி வரதா பாப்போம் ஐயய்யோ காலம் காட்டாலியே ரெண்டு வயசு புள்ளங்கள இப்படி கட்டி பிடிச்சு ஊرلறீல அசிங்கமா இருக்கு ஏடி எந்திரங்கடி ஏ கிளவி வாயை மூடு உன் வீட்டு முன்னாடி மீனா கிளவி ஊதுனா எப்படி இருக்கும் ஏய் லூசு வீட்டு முன்னாடி எது நான் மீனை தண்ணி ஊற்றுன ரோட்ல தான் ஊற்றுனே நீ வந்து பார்த்தியோ ஏய் அப்புறம் எப்படி நீ வீட்டு முன்னாடி இந்த மாடை அடிக்கு ஏய் ஒண்ணும் எவண்டி ஏன் வீட்டு பக்கமா வீடு கட்ட சொன்னா ஓ வீட்டு பக்கத்துல வீடு நீ அப்புறம் இருக்கு இனிமே மீனை லூசு ஐயோ கடவுளே என்னம்மா உங்க ரெண்டு பேருக்கு வெக்கமான சூடு சொரணையே கிடையாதா இப்படி ரோட்ல கடந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கீல மரியாதையா வீட்டுக்கு போங்க கலவி உன்ன பஞ்சாயத்து பண்ணாங்க நாங்க கூட்டமா உன் வேலை ஏதோ வேலை மட்டும் பாத்துட்டு போயிட்டே இருக்க அக்கா விடுங்க அக்கா இதுங்க அடங்காததுங்க சும்மாவா இதுங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கு இதுங்க வாங்கிக்கலாம் எப்படி கல்யாணம் ஆகும் ஏய் உன்கிட்ட நான் கேட்டேன்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கனே சண்டன்னா போதுமா வந்து வளக போங்கடி ஏய் தல வலிக்குதுடி விடுடி அடியே ஒன்னால இன்னைக்கு நான் சும்மாவே விட மாட்டேன்டி டி இன்னி அசிங்க படுத்திட்டல ஏய் என்னடி பண்ணுவ ஒன்னால என்னடி பண்ண முடியா நைட்டோட நைட்டா உன் முடியை மொட்டை அடிச்சி விட்டறேன் அடுத்த வாரம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கல மொட்டை தலையோட நில்லே மொட்டை பாப்பாத்தி அடியே எனக்கு அழகா இந்த முடி தான் டி ஏ முடியோட ஏ வாழ்க்கையோட விளையாடாத ரொம்ப வருஷம் கழிச்சி இப்பதான் எனக்கு சம்பந்தம் ஒண்ணு அமைஞ்சிருக்கு அடேய் காலமான காலத்துல உனக்கு என்னடி வாழ்க்கை? ஏய் நீ எல்லாம் வாய் பேசாதடி. எனக்காவது வந்து ரெண்டு மாப்பிளைங்க பொண்ணு கேக்க வராங்க. ஆனா உனக்கு அப்படியா? உன்னை எவனாவது பொண்ணுன்னு கூட நினைக்கல தூ. ஏய் சுமாரான மூஞ்சி உனக்கே கல்யாணம் செட் ஆகும் போது சூப்பரான எனக்கு கல்யாணம் செட் ஆகாதா? நீ

ஏடி அந்த பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறா நீ என்ன சொல்லணும் நல்லா இருக்கேமா நீ எப்படி இருக்கான்னு சொல்லணும் திமிர பற்றியாடி உன் திமிர் பேச்சு கொஞ்சம் மூது குறையும்தான் நான் என்ன ராணி மாதிரி தானே இருக்கேன்னு சொன்னே பிச்சைக்காரி மாதிரியா இருக்கேன்னு சொன்னே ம்ஹூ உன்கிட்ட போய் வாயை கொடுத்தேன்னு வையேன் எனக்கு தான் அவமானம் ஏம்மா நீ எப்படி இருக்கீங்க ஆ நான் நல்லா இருக்கேம்மா நீ நல்லா இருக்கியா ஆமா காட்டாலாம் தெரியல நல்லா கொழுக்க முழுக்கண்ணே நல்லா தான் இருக்கா தின்னுடி அடுத்து வீட்டு பிள்ளைய போய் இப்படி பேசிட்டுருக்கு கொஞ்சமோது அடக்கி வாசி

பூமாரி அவங்களுக்கு காபி போட்டு கொடு ஆ சரிங்க எல்ல சிவா நல்ல வஞ்சரமேனா பார்த்து வாங்கிட்டு வாளே ஆ சரி பெரியமா இல்லடி அவங்களே பாவம் கஷ்டப்பட்டவங்க வந்திருக்க இடத்துல போயிட்டு அந்த மீனை வாங்கிட்டு வாங்க இந்த மீனை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிய ஏதோ தந்தாங்கன்னா அதை சாப்பிட்டு போயேன் சும்மா இருங்க அவ என்ன சம்பாதிக்கறால நம்ம என்ன அடிக்கடியா வந்துட்டு இருக்கோம் எப்பவாதானே வரோம் வாங்கிட்டு வருவா என்ன கலா நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டியோ இல்லக்கா ஏன் மொவைனா எதுவும் நினைக்க மாட்டான் நானும் எதுவும் நினைக்க மாட்டேன்கா அக்கா அவ இந்த லீவுக்கு பிள்ளைகள் கூட வெளியில கடந்து விளையாடற பத்தியாக்கா அத கொஞ்சம் கருத்து மாதிரி இருக்கா ஸ்கூல்லே போனாலும் ஒரே ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஒரே வேலையே தான் கடக்காவ என்னத்த விளையாட்டு விளையாடுனாலும் இருக்கிற கலர் தான் இருக்கும் அம்மாடி நிலா நீ கோச்ச கதமா உன் பெரியம்மா முன்னாடியே நிக்காத அவ ஒரு லூசு எப்ப பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டே இருப்பா அடுத்தவங்க மனச நோகடிக்கிறதே அவளுக்கு வேலை பாத்துக்க நீ கருப்பா இருந்தாலும் நல்ல கலையே இருக்கம்மா ஆனா உங்க பெரியம்மா அப்படியா அவ மூஞ்சியோ மோகர கட்டையும் மனச பார்க்க முடியுதா ஓ கலட்டு பயலே என்ன என்னன்னு கேக்குறே இந்த மூஞ்சி தான் பிடிச்சிருக்கேன்னே சுத்தி சுத்தி வந்த நேவாக இருக்கா தப்புதானமா உன் பின்னாடி தெரியாம வந்தது பெரிய தப்புதான் அதுக்கு இத்தனை வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன் என்னடா அக்கா கூட எப்பவும் சண்டை போட்டுடாத கடீலோ அவ இப்படி பாதிகுக்கு பதில் பேசறானே வெச்சுக்கைய யா ஏ தலையிலே ஏறி முள வரையச்சிட்டு போயிட்டே இரு அக்கா லேஸ் பட்டவே இல்ல ஆமா ਮੰண்டே இவ்ளோ காலியா இருந்தா மசாலா அரைக்காதான் செய்வวะ ஆமா கலா ஓ மொபைல் கடைசி உள்ளவ எத்தனை பிடிக்கிற யாரு நிலவாக இப்பவாக எட்டாம் கிளாஸ் முடிஞ்சி ஒன்பதாம் கிளாஸ் கோப்புற அப்படியா அப்பாவும் மொபைல் நிறையா நேரத்துல வயசுக்கு வருவானு நெனைக்கிறேன் ஆமாமா என் தங்கச்சி வயசுக்கு வந்தவுடனே பெரியம்மா அஞ்சு பவுண்ட்லே செயின் வாங்கி போட்டுட்டுதான் மறு வேலை பாப்பாங்க அப்படிதானே பெரியம்மா அப்படி சொல்லு சுதி கரெக்டா கேள்வி கேட்டா பெரியம்மா ஆமா ஆமா நகை விக்கிற வேலைக்கு அஞ்சு கிராம்மே எடுக்க முடியாது அஞ்சு பவுன்ல செய்யினா நீ நீவோ தங்கச்சிக்கு செஞ்சு போட வேண்டியதனே ஏன் தங்கச்சிக்கு தானா அதெல்லாம் நான் நல்ல சிறப்பா செய்வேன் பெரியமா இடத்துல இருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க என்னல யம்மா சடங்காகும்போது உங்க அம்மா ஒரு அரை பவுன்ல போல மோதிரத்தை கொண்டு வந்து போட்டா அதே மாதிரி நானும் போட வேண்டியதா ஆட என்ன பெரியம்மா எங்க வசதி எங்க உங்க வசதி எங்க உங்க வசடிகளா ஒரு ரெண்டு பவுன் அதுக்கு என்ன சுபி போட்டா போச்சு அந்த பிள்ளைக்கு ரெண்டு பவுன்ல தாராளமா நான் போடுறேன் பெரியமா இருக்காளே யாருக்கிட்டே வாங்குவா பாத்துக்க கை நீட்டி குடுக்க மாட்டா ஆமா ஆமா இவர் பெரிய வள்ளலு வாரி வாரி வளங்குறதுல ஏல முட்டை கண்ணா பேச்சு வாக்கலையே அப்படி ரெண்டு பவுன் ஆட்டைய ஹ நாங்களாம் அந்த காலத்துல இந்த வயசுல ஒண்ணும் கூட தெரியாது இப்போ உள்ள பிள்ளைல என்ன விவரமா இருக்குதப்பா என்ன பண்றது தெரியுமா

ஒரு நாள் என்ன பீச் குட்டு போன்வாங்க ஒரு நாள் மால் குட்டு போன்வாங்க அவர் நாள் அட வாங்கி குடு இத வாங்கி குடுன்வாங்க நம்ம வாங்கி குடு பேன் வச்சுவாங்கல ஒரு பிச்சைக்காரன போய் கல்யாணம் பண்ணிட்டேன் பாருனே என்னையே சொல்லுவாங்க 20000 சம்பளலாம் ரெண்டே நாள்ல காலி ஆயிடும் என்னல நீ சொல்றத பார்த்தா 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குன பிறகு தான் கல்யாணத்தை முடிப்ப போல அதுக்குள்ள ஓ முடியே நரஞ்சி போய்டுமே அந்த அளவுக்கு நான் விட்ட மாட்டேன் தெரியுமா அதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிடுவேன் என்ன கலா ஓ மோவே தைரியமா பேசுறத பார்த்தா வேற எவளையாவது பாத்து வச்சிருப்பா போல இருக்க நீ வேறக்கா ஏன் மொபைலா நான் யார சொல்றனா அந்த பிளேனாக கல்யாணம் பண்ணுவான் அவன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுக்கா அடிய லூசுக்களா நீ தான் கனவு கண்டுகிட்டே இருக்கணும் இந்த காலத்து பிள்ளைல்லாம் நம்ம பேச்சு கேட்கவா செய்து அவையெல்லாம் ஏதாவது ஒண்ணு இழுத்துக்கிட்டு வருவாவே இந்த பிள்ளையாதான் நாங்க கல்யாணம் பண்ண போறேன்னு எனக்கு என்னமோ இவன் பேச்சும் அவன் மொழியும் சரியில்லை கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா போடுறான்னு நினைக்கிறேன் இல்ல சுபி வேற எவளையாவது காதல் பண்றியா அது வந்து பிரியமா